ஒரு டிஃபிகல்ட் ரோலுங்க அதாவது ஆர்டிஸ்டா இருந்தா நம்ம வெறும் ஆர்டிஸ்டா இருந்தோம்னா ஆர்டிஸ்டா யோசிச்சுட்டு ப்ரொடியூசரோட கஷ்டம் வந்து புரிஞ்சுக்காத பல ஆக்டர்ஸ் இருக்காங்க மேக்சிமம் அப்படிதான் இருக்காங்க அது வந்து பெரிய உச்ச நடிகரா இருக்கணும்னு அவசியம் இல்லை பெரிய ஒரு ஸ்டாரா இருக்கணும்னு அவசியம் இல்லை அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம்ன்ற சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கூட ப்ரொடியூசரோட கஷ்டம் எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை நான் ப்ரொடியூசரா பேசணும் வந்து இன்னைக்கு ஆக்சுவலி நான் வந்து என்னோட படம் ப்ரொடக்ஷன் வந்து இந்த வருஷம் திரும்பி ஐ ஸ்டார்ட் பிலிம் அண்ட் அதோட படப்பிடிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தாய்லாந்தில் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஐ கேம் பேக் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது அதுல வந்து காரணமாக எடுத்த தீர்மானம் எம் என்னோட படம் வந்து நான் கம்ப்ளீட் ஒரு பண்ணுன்றது காம்பினேஷன் நிறைய நடிகர்கள் அந்த சூழ்நிலையில வந்து எனக்கு மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணும் அண்ட் டிஸ்கஷன் வந்து தீவிரமா இட்ஸ் லைக் ஐ டென்ட் பிளானெட் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆச்சு எடிட் பார்த்துட்டு ஒரு பெட்டர் வேர்ஷன் கிரியேட் வந்து சத்தியமா இன்னைக்கு வந்து நான் எனக்கு இங்க வர வர்றதுக்கான இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அண்ட் நான் யூஸ்வலா எல்லா பிரெஸ் மீட்டுக்கும் வருவேன் உங்களுக்கு தெரியும் நான் நடிக்கலன்னா கூட என்ன கூப்பிட்டா ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பண்றதுக்கு டைரக்டர் சப்போர்ட் பண்றதுக்கு ஐ விட்காம் ஆனா இன்னைக்கு வந்து வந்து நானே நடிச்ச படத்துக்கு நான் வர ஒரு முடியுமான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அது வந்து வெரி குரூஷியல் என்னோட என் பணம் நான் போட்டிருக்கேன் என் பொண்ணு பணம் போட்டிருக்கா சோ அந்த சுச்சுவேஷன்ல அப்புறம் நான் நினைச்சேன் இருக்கிற பிரச்சனையில இப்போ நம்ம இத்தனை நாள் ஒழுங்கா காண்டாக்ட்ல இருந்தோம் கரெக்டா இதுல பாத்து நான் போல என்ன காலி பண்ணிருவாங்க வந்து அது ரொம்ப நான் நினைக்கிறேன் அண்ட் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து இப்போ இந்த மாதிரி பிரெஸ் மீட் வந்து இப்போ கம்ப்ளைனிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு எல்லாரும் எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு அது என்ன சொல்றது அது நமக்கு தான் ஆசிக்கும் ஏன்னா பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க இப்ப ஒரு கம்பெனி நடத்துறாங்க ஒரு கார்பரேட் நடத்துறாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் வெளியில வந்து மக்கள் கிட்ட சொல்றது இல்ல அந்த பிராண்ட் இமேஜ் ரொம்ப முக்கியம் அப்படி இருக்கிற இந்த சினிமால வேற வழி இல்லாம இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கறது நானும் ஒத்துக்கிறேன் நானும் அந்த படுறேன் உண்மையா சொல்றேன் இட்ஸ் நோ ஜோக் நானும் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆர்டிஸ்டா யோசிப்பேன் ஒரு ஆர்டிஸ்ட் டேட் வாங்கி நம்ம கேன்சல் பண்ண கூடாது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வேற ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்துருக்கலாம் ஆர்டிஸ்டாவும் ஆனாலும் மீறி எல்லாரும் அப்படி இல்லங்கிறது மட்டும் தான் இங்க பிரச்சனை எனிவே ஐ விஷ் இந்த கதை கேக்குற விஷயம் சொன்னாங்க நான் எப்பவுமே எல்லா பிரஸ் மீட்லயும் சொல்லுவேன் எனக்கு கதை நான் கேட்கறது இல்ல நான் என்னோட லைன் என்ன நான் வந்து எடுத்தோன்னே வந்த மேடம் நீங்க தான் ஹீரோயின் நீங்க தான் மெயின் லீடு பண்றீங்க கதை கேக்குறீங்களா அப்படின்னு ஆக்சுவலி வந்து இப்படி பை மிஸ்டேக் ஆக்சிடென்டெல்லாம் கதை கேட்காத ஒரு ஹாபிட் ஒன்லி என்னோட கேரக்டர் என்ன எத்தனை நாள் ஷூட்டிங் ஓகே என்ன கெட்டப் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நான் சின்ன படங்களும் ஒத்துக்கிறேன் அவங்க பட்ஜெட்டுக்கு என்ன அவங்களால கொடுக்க முடியும்ன்றதுக்கு ஐ ரியலி கோ டவுன் அண்ட் பிகாஸ் அவங்களுக்கு நம்ம வேணும் அந்த கேரக்டருக்கு வேணும் அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும்னு அவங்க நம்புறதே வந்து இன்னைக்கு இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து மிகப்பெரிய நான் நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் தேங்க் பண்றேன் டைரக்டர்ஸ் வந்து நம்மள அந்த கேரக்டருக்கு வந்து செலக்ட் பண்றதே வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையா நான் நினைக்கிறேன் அப்படி இருக்கும் போது அந்த லிஸ்ட்ல ஒரு சில படங்கள் நான் சொன்ன ஐ திங்க் ஒன் ஒரு ஃபியூ பிலிம்ஸ் அதுல தண்டுபாளையம் ஆல்சோ வாஸ் ஒன் ஜஸ்ட் வந்து ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுங்க நாங்க பார்த்தா போஸ்டர்ல நான் தான் பெருசா நிக்கிறேன் ஐயோ இது எப்படி நடந்ததுன்னு அந்த மாதிரிதான் வந்து ஆக்சுவலி வந்து வினோத் இஸ் எனக்கு வினோதா தெரியும் வினோத் தான் வந்து இந்த படத்துக்கு பேசினாரு பிக்அப் படத்துல வந்து பவர் ஸ்டாரும் நானும் வந்து பண்றோம் அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வினோத் ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு படம் நான் பண்றேன் நடுல அதுல வந்து நீங்க ஒரு கேரக்டர் பண்ணோமா சொன்னாரு நான் சொன்ன சொல்லுங்க அப்படின்னா போலீஸ் அந்த போலீஸ் யூனிஃபார்ம நான் எந்த நேரத்தில் தெரியலங்க அந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் அதை போடும் போதல்ல ஒரு எப்படி தைச்சு நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னாரு இந்த மாதிரி வந்து ரோல் வந்து அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்தப்போ அப்போ சொன்னாரு மேடம் உங்க மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் காஸ்டியூம எடுத்துக்க சொல்றேன் நான் சொன்னேன் இல்லைங்க எவ்வளோ செலவாகும் அதுக்கு அந்த காஸ்டியூம் தைக்கிறது பிகாஸ் ஐ நோ இட் இஸ் எக்ஸ்பென்சிவ் அது சாதாரண ட்ரெஸ் கிடையாது ஸோ அப்பா நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால எனக்கு தெரியும் இட் இஸ் எக்ஸ்பென்சிவ்னு ஸோ நான் கேட்டேன் அப்பா அவர் சொன்னார் காஸ்டியூம்கிட்ட கேட்டு இந்த மாதிரி செவன் தௌசண்ட் சம்திங் ஆகும் மேடம் என்னோட காஸ்டியூமர் பர்சனல் சாய் அவங்க கிட்ட கேட்டேன் நான் இந்த மாதிரி எனக்கு நல்ல போலீஸ் யூனிஃபார்ம் வேணும் அது கரெக்டா ஸ்ட்ரெச் ஆகணும் கூடாது எனக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் செட் அது ஏன்னா அந்த ஃபிட் ரொம்ப முக்கியம் ஒரு போலீஸ் நான் கேட்டேன் அவர் சொன்னாரு தௌசண்ட் ஆகும் நான் சொன்னேன் நீங்க வந்து எனக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா என்ன கொடுத்துருங்க நான் வந்து பேலன்ஸ் போட்டு நான் நான் தெச்சுக்கிறேன் பட் நான் திரும்பி கொடுக்க மாட்டேன் நான் வச்சுக்கிறேன் அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே மேடம் சந்தோஷம் அப்படின்ட்டு குடுத்துட்டாரு சோ நான் வந்து அந்த செட்டப் ரெடி பண்ணுங்க சத்தியமா சொல்ற பத்து படம் அதுல போடும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஃபிட்டா தச்சிருப்பாரு சாய் சிவா அவரோட பார்ட்னர் அது வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி டைம் நான் அதை போடும்போது போது என்னோட வெயிட் மிஷின் ஒரு நான் இப்படி உட்கார்ந்து எந்திரிக்கலாம் அவ்வளவுதான் அப்படி இருக்கும் அந்த ஃபேப்ரிக் ஆனா அதுதான் ஓகே நான் வெயிட் போடல இல்ல இழைச்சிருக்கேன் அப்படின்ட்டு லக்கிலி ஐ காட் திஸ் ரோல் பட் சொல்ல வந்த மாதிரி ஒரு கேரக்டர் சொன்னாரு கடைசியில பார்த்தா நான் தான் ஐபிஎஸ் இது எப்போ நடந்ததுன்னு எனக்கு படம் நடிக்கும் போது நாங்க விட்டு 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 எடுத்தோம் ஒரு சின்ன ப்ரொடியூசரோட பிரச்சனை சின்ன பட்ஜெட்டோட பிரச்சனை இஸ் பிரச்சனைலி கன்சாலிடேட்டடா வந்து இத்தனை நாள் ஷூட்டிங் அப்படிங்கறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது நானும் அதை அனுபவிச்சிருக்கேன் எம்ஜிஆர் சிவாஜி ராஜ் கமல் பண்ணும் போதெல்லாம் நான் அப்படிதான் எடுத்தேன் ஒரு ஒன் இயர் விட்டு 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 எப்பெல்லாம் கொஞ்சம் பணம் அதான் வெறும் இல்ல அந்த அந்த லவ் சினிமா நமக்கு பைசா கூட படத்துல போடணும் தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி வந்து இங்கதான் போடணும்ன்றது வந்து இட் இஸ் அது ஒரு அடிக்ஷன் மாதிரி அவ்வளவுதான் அதுக்கு வந்து அது ஒரு வியாதினே சொல்லலாம் சோ அந்த மாதிரி நடந்ததுதான் வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த டைட்டில் அதுக்கு நான் தகுதியா இல்லையான்னு எனக்கு சத்தியமா தெரியாது இதெல்லாம் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது பிகாஸ் நான் சின்ன குழந்தையா வந்து அப்பா நடிச்சிருப்பாங்க கர்த்தவியம் ஐ திங்க் இன் தெலுங்கு வைஜெயந்தி ஐ பி எஸ் விஜய் சாந்தி தி ஒரிஜினல் லேடி சூப்பர் ஸ்டார் நாங்க பார்த்து வள வளர்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த காலத்துல அண்ட் ஷீஸ் ஷீ டிசர்வ் தட் டைட்டில் ஆல்சோ ஸோ அந்த படம்லாம் வந்து நான் ஷூட்டிங் போயிருக்கேன் அப்பாவோட ஷூட்டிங் போயிருக்கேன் அண்ட் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் இந்த ஸ்டேஜில் அமையும் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்ககிட்ட நான் இதை பத்தி பேசுறேன் நினைக்கிறதே வந்து இட்ஸ் இட்ஸ் மோர் தென் எனி திங் அண்ட் தேங்க்யூ டுரொடியூசர்ஸ் டைரக்டர் மனோஜ் அண்ட் காட் இட்ஸ் ஆல் என்ன சொல்றதுன்னு தெரியல நான் எப்பவுமே சொல்றதுதான் வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் பிக் பாஸ் லைன் தான் லைஃப் இஸ் அன்பிலீவி இருக்கும் ஆனா ஏன் அது நடக்குது அப்படின்னா நம்பிக்கை தான் எல்லாரும் சொல்லுவாங்க முடியாது நடக்காது தெரியாது எல்லாமே சொல்லுவாங்க அதை மீறி நமக்குள்ள நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும் ಕಡವಲ್ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ವೈಕು ಯೂನಿವರ್ಸ್ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ವೈಕು ಯು ಹ್ಯಾವ್ ಟು ಕೀಪ್ ಗೋಯಿಂಗ್ ಅದು ಒಂದು ಸೊಲ್ಯೂಷನ್ ಅಂಡ್ ಟ್ರಸ್ಟ್ ಮೀ ಐ ನೋ ಐ ಆಮ್ ವೆರಿ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ಡ್ ಇನ್ ದಿಸ್ ದಿ ಬಿಲೀವ್ ಬಲೀವ್ ಪಿರಾಕಲ್ಸ್ ಡೂ ಹ್ಯಾಪನ್ ಡೇಫಿನೆಟ್ಲಿ ಹ್ಯಾಪನ್ಸ್ ಸೊ ಎಲ್ಲ ಬಿಲೀವ್ ಪಣ್ಣು ಅಂಡ್ ಐ ವಿಶ್ ದ ಫಿಲಂ ಗ್ರಾಂಡ್ ಸಕ್ಸೆಸ್ ಅಂಡ್ ಯಾ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಅಂಡ್ ಲವ್ಲಿ ಟು ಸೀ ಯು ಆಲ್ ಅಗೇನ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು தேங்க்யூ மேம் ஆடியோ லான்ச் டைம் வைஜெயந்தி ஐ பி எஸ் படத்தின் ஆடியோவை நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் இயக்குநர் பேரரசு அவர்கள் தயாரிப்பாளர் சங்க இணை செயலாளர் சவுந்தர பாண்டியன் அவர்கள் இணைந்து வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அங்க பாருங்கங்க என்னைய பாத்துட்டு விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசன் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ்